மற்ற தொகுதிகளுக்கெல்லாம் செல்லுகிற போது எனக்கு ஏற்பட்ட உணர்வு என்பது வேறு. ஆனால் இந்த பொள்ளாச்சி தொகுதிக்கு வருகிற நேரத்தில் எனக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய உணர்வு என்பது வேறாக அமைந்திருக்கிறது. இரத்த கண்ணீர் வடிக்கிறோம், மனம் பதும்புகிறது. நானும் ஒரு மகளுக்கு தந்தையாக இருக்கக்கூடியவன் தான். பெண்ணை பெற்றெடுத்திருக்கக்கூடிய பெற்றோர்கள் யாராக இருந்தாலும் அதுதான் இருக்கக்கூடிய உண்மை. ஆகவே இதை பொதுவாக நாம் சிந்திக்கிறோம். ஏற்கனவே மக்கள் திரண்டிருக்கிறார்கள், மாணவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள், இளைஞர்கள், மகளிர். நாமும் இதில் போய் பங்கேற்றால் இதை அரசியல் சாயம் பூசி விடுவார்கள். எனவே இது அரசியலாக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் நியாயம் கிடைக்கணும். பாலியல் தொல்லை, ஆபாச படம் எடுத்தல், ஆட்கடத்தல், துன்புறுத்தல், கொலை, தற்கொலை என அனைத்து குற்றங்களும் நடந்திருக்கிறது. இந்த கடைந்தெடுத்த கயவர் கும்பலுக்கு முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி துணை நிற்பது நியாயமா? துணை சபாநாயகராக இருக்கக்கூடிய பொள்ளாச்சி ஜெயராமன் துணை நிற்பது நியாயமா? ஒரு 15 நாட்களுக்கு முன்பு டைம்ஸ் ஆஃப் இந்தியா என்கிற ஆங்கில பத்திரிகை, திமுக பத்திரிகை அல்லது, உள்ளாட்சி துறையில அமைச்சராக இருக்கக்கூடிய வேலுமணி, அவருடைய குடும்பம், அவருடைய பினாமிகள், அவருடைய உறவினர்கள் 100 கோடி தாண்டக்கூடிய அளவிற்கு ஒப்பந்தங்கள் அத்தனையும் அவர்களுக்கு தான் கொடுக்கப்படுது என்று புள்ளி விவரத்தோடு ஆதாரத்தோடு செய்தியை வெளியிட்டிருந்தாங்களே. தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, சிறுபான்மை சமுதாயத்தை சார்ந்திருக்கக்கூடிய மக்களுக்கு, விவசாய பெருங்குடி மக்களுக்கு, நெசவாளர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு, மாணவர்களுக்கு, அரசு ஊழியர்களுக்கு தொடர்ந்து 5 முறை ஆட்சி பொறுப்பிலிருந்து தலைவர் கலைஞர் அவர்கள் உதவும் கரமாக தன்னுடைய கடமையை நிறைவேற்றி தந்திருக்கிறார். இந்த பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரைக்கும் நான் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சமூக ஊடகங்களில் பெண் குழந்தைகளுக்கு எதிராக வெளியிடப்படும் ஆபாச படங்கள், செய்திகளை தடுக்க ஒரு புதிய சட்டம் கொண்டு வரப்படும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் பெண்களுக்கென்று தனியாக சைபர் குற்றப்பிரிவு உருவாக்கப்படும். பணிபுரியக்கூடிய இடங்களில் பெண்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும். நாடும் நமது, நாற்பதும் நமது.